ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஸோ எங்கே போகிறோன்றது தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம எங்கே போகிறோம் எது போகிறோன்றது வாங்க உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்களா விலாகே எடுக்கல. விலாக்னால இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோவே நான் எடுக்கிறேன். ஸோ நம்ம எங்கே போகிறோன்றது இப்போ நீங்கள் பாருங்கள். போகலாமா? வாங்க. என்ன படத்துக்கு போக போகிறோம் நம்ம?
முஃபாசா.
சர்ப்ரைஸாக வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக சொல்லிட்டேன்.
ஏதோ ஒரு பேர் சொல்றானுங்க, நம்மளுக்கு ஏதோ ஒரு பேர் தான்.
ஆ
ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க, நமக்கு தெரியாது.
என்ன படம்டா அது? பேர் சொல்லு.
நான் தான் டிக்கெட் புக் பண்ணேன்.
ஆ ஸோ அந்த பசங்க பார்த்தீங்கன்னா பொம்மை படம் போனோம். எனக்கெல்லாம் படத்துலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் பார்க்கவும் மாட்டேன். வீட்டில் இருந்தாலும் டிவி கூட பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அதனால சரி குழந்தைங்க ஆசை தானே நம்ம ஆசை, போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு சும்மா பே பேன்னு படத்தை முழிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்கிற வேண்டிதான். தூங்கிடுவேன் நான். பின்னாடி ஒரு முப்பாசா ஒன்று வரப்போகிறாரு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த ட்ரெஸ்ஸு நான் போட்டிருக்கிறேன். வரும்போது ரொம்ப ட்ரெண்டாக இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. ரொம்ப வருஷம் எப்படியோ ஒரு மூணு வருஷம் கழிச்சு இந்த ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரிப் போட்டேனே, அவ்வளோதான். அதோடு இப்போ தான் எடுத்து நான் போடுறேனே. ஸோ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒயிட் எல்லாம் எனக்கு பிடிக்காது. ஒயிட்டுன்றது நல்ல கலர் தான், இருந்தாலும் கருப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் போட மாட்டேன். கிளம்பிட்டோம். நம்ம ஷாப்பிங் மாலுக்கு. ஸோ இதுதான் தேட்டர். அட்ரஸ் சொல்லுவாப்பா, எனக்கு தெரியாதுல்ல.
தெரியும், பார்க்குறவங்களுக்கே தெரியும்.
இதுதான் நம்மளோட ஷாப்பிங் மால், நம்மளோடதுன்ற
கவர்மெண்ட்
மாலில் ஸ்நாக்ஸ் வந்து அலோவ் கிடையாதுன்றதுனால இவர் இங்கேயே வாங்கி சாப்பிட்றேன்ட்டு வந்திருக்கிறார்.
இது கொடுமா, எவ்வளோம்மா? ஒன்று கொடுமா பையன்.
சாப்பிடுறேன்.
சாப்பிடு, உனக்கு தான்.
இப்பயே சாப்பிட்றாங்க இவங்க. மூவி பார்க்கறதுக்கு முன்னாடியே இங்கேயே ஸ்நாக்ஸ். கரெக்டாக சொல்லு.
ஆக்சுவலாக அது பேர் த முஃபசாவா, முஃபசா.
முஃபசா
இந்த சர்ச் வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே பார்க்குறோம்.
சவுண்டாக பேச கேட்காது.
ஆக்சுவலாக ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே பார்க்குறோம் இந்த சர்ச். இந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒரு டெம்பிள். நான் வந்து இதில் போவேன் ஸ்கூல் படிக்கும்போது. இதில் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் போவானுங்க. அதில் முக்கியமாக ஒரு பையன் இருக்கான் மணின்னு. அவன் தான் ரொம்ப பக்தி. உள்ளே போயிட்டு வரும்போது ஃபுல்லாக பொட்டு வச்சுன்னு வருவான். நாங்கள் சும்மா ஃபார்மாலிட்டிஸ்குள்ளே போவோம், ஆனால் அவன் ஃபுல்லாக உழுந்து உழுந்து கும்பிடுவான் பக்தியாக. மணிகண்டன் அவன் பேர்.
பக்தி பக்தியா ஊந்து ஊந்து கம்மு கும்பிட்டு
ஊந்து ஊந்து கும்பிட்டான், ஊந்து ஊந்து தான் இன்னமும் கும்பிட்டுனுக்குறான்.
ஓகே.
என்ன பண்றது?
பா எப்படிப்பா இருக்குது? சூப்பரா?
ம் இப்போ சாமிங்க கீழே விழல, அவன் பெத்த பசங்க காலில் விழுறான். சும்மா இருங்கோ சும்மா இருங்கோ சும்மா இருங்கன்னு.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்றது, ஒரே தலைவலியா இருக்கு.
ஆமா, மூவிக்கு வந்து முதல்ல நாங்கள் மூவியே பார்க்க போகல, ஷவர்மா சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். முஃபேசா ஹா ஹா முஃபேசா
இது இங்க தனியா பே பண்ணணுமாமா? கேச்சு
ஷவர்மா போலாமா?
சாப்பிடுவோமா? ஈரமாகுது, சீக்கிரம்
ஐஸ் சாப்பிட்றான்ற பேர்ல அவன் முகம்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? கொஞ்சம் அப்படியே லைட் அடிப்பான். ஆ நாடா இப்படியாடா அநியாயம் பண்ணுவேன்? ஆ
அப்படிலாம் இல்லை.
ஏன்டா டேய்
வயசு இங்க பாரு, நீ பாரு, நீ மட்டும் பாரு, இருடா.
வந்துட்டோம் நம்ம ஃபைனலாக. இவங்க எல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு உள்ளே வந்துட்டோம். ஸ்நாக்ஸ் மட்டும் உள்ளே அலோ கிடையாதுல்ல, அதனால வந்துட்டோம். இப்போ மேலே போக வேண்டியதுதான். வந்து இவங்களுக்கு பார்க்கறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆகி போயிடுவோம். ஆசை அதிகமாக தான் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு ஆசை.
ஆசை உண்மையாவே இதே மாரி இல்லை, ஒரு கார் வாங்கணும்னு ஆசை. ஆல்ரெடி வச்சிருந்தா இருந்தது.
வாங்கின இஎம்ஐலாம் முதல்ல கட்டணும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது, செம்மையா இருக்குதுல்ல?
ஆடியில ஆடி.
வாடா வாடா,
வா வா வேகம். அனீஷ் இங்க பாரு.
இரு, நான் லைட் ஆஃப் பண்ணிடுறேன். அனீஷ் லைட் ஆஃப் பண்ணிடு, இரு, வெயிட் போறேன்.
அல்லானக்கோ புஷ்பா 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 புஷ்பா
புஷ்பராஜ்
நான் வந்தா லைட் ஆஃப் பண்ணி விட்டாங்க நைஸா.
இது வந்து மட்டமான மட்டமான இடம் போல இருக்கு.
ஆமா, ஷாப்பிங் மஹால்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக இடம் மட்டமான இடம் கிடையாது, இங்கே இருக்கிற மெயின்டெனன்ஸ் மட்டமாக இருக்குது.
ஆமா,
கண்ணாடியை கூட க்ளீன் பண்ண மாட்றானுங்க வெளியே.
அவ்வளோ.
இல்லை இல்லை, காப்பிரைட் காப்பிரைட் கேட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா
ஏன்னா டிக்கெட் மட்டும் இவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறதாகுது.
ஆமா, டிக்கெட் பார்த்தீங்கன்னா ரேட்டு செம்ம ரேட்டு. நம்ம கிட்டத்தட்ட நாலு பேருக்கு டிக்கெட் புக் பண்றதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாம், கப்பை மட்டும் நல்லா கட்ட சொல்கிறாங்க.
ஆஹா.
கப்பம் பணம் பணம் இனாம் இனாம் என்ன சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ. பாருங்க, லைட்லாம் நல்லா அழகா எரிஞ்சு நின்றுதா. நைஸாக என்ன பண்ணிட்டாங்க, ஆஃப் பண்ணி விட்டானுங்க லைட்டு. ஸோ ஃபைனலாக ஷாப்பிங் மஹால் மேலே வந்துட்டோம். மூவி இனிமேல்ட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆ வீவா போய் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, என்னடா இது ஷாப்பிங் மால் உள்ள இவ்வளோ ரேட்டு வந்து விற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெளியிலையோட ப்ரைஸோட இங்கே ரொம்ப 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 செம்ம ரேட் டபுளாக வச்சு விற்கிறாங்க இங்கே.
அப்படியே தள்ளின வர்றாரு. ஏன்னா வெளியில நிறைய வாங்கி சாப்பிட்டுட்டாங்க.
புஷ்பா புஷ்பா புஷ்பராஜ்னு பெருசாக வச்சுக்கிறான் பாப்கார்ன் டப்பாவை.
எழுநூறுபாவா பாப்கார்ன்?
ஆ ஆமாம், அப்படியே நம்ம வாங்கிடுவானுங்க.
ஆமா, வந்துட்டோம்.
என்னப்பா
லாஸ்டா கிளாஸ் கொடுக்குறாங்க.
அப்பா ஒண்ணு எனக்கு கொடுத்துருங்க.
தரம் போ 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 கோ கோ. ஆ த்ரீ டி கிளாஸ் வந்துருச்சு படம் பார்க்கறதுக்கு, வாங்க போ.
ஸோ லாஸ்ட்டாக நம்ம உள்ளே வந்துட்டோம், தேட்டர் உள்ள.
விக்ரம், நம்ம சீட் அந்த பக்கம். இங்கே பாரு, சீட் நம்பர் சொல்கிறேன், கரெக்டாக கண்டுபிடிங்க பார்ப்போம்.
ஏ என்ட்ரி கொடு.
Seat number J J thirteen
मी दो जने भी खड़े entry they.
ம்
मी बुला पाको.
நம்ம வந்துட்டோம்.
thirteen
ஃபைனலாக வந்து சுழல்கள் வர்ற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்.
எப்படி இதுன்னு பார்க்குறேன். தரேன்.
சொல்ல தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
போமா, இது எங்க பிளேஸ்? ஐயா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா அடிப்பேன். தண்ணி வேணுமா?
த்ரீ த்ரீ டி கிளாஸ்லாம் குடுக்குறாங்க.
ரெடி.
கண்ணாடிக்கு மேலே கண்ணாடி போட்டிருக்கேன்.
ஆமாம்,
டேய் அக்கா வந்துருக்கேன்டா படத்துக்கு.
சரி கண்ணாடி தாங்க எங்களுக்கு.
டப்பாங் டப்பாங்.
இந்தா உனக்கு ஒன்று, இந்தா விக்ரம் உனக்கு.
தாங்க. பா நான் தரேன்.
த்ரீ டி கிளாஸில் ஒரு பைத்தியம்.
யாருக்கு மாசா இருக்குது? எனக்கு தான் நல்லா இருக்குது.
அப்படியா?
ஆமாம், சூப்பர்ல. இந்த கிளாஸ் போட்டுருந்தா படம் பார்க்கணுமா? பைத்தியமே பிடிச்சிரும். அதுக்கு நான் தூங்கியே தூங்கிடுவேன்.
அதுக்கு தானே வந்த நீ.
ஆமாம், செம்ம குழந்தைங்க ஆசைக்காக தான் வந்தது.
த்ரீ டி கிளாஸ்
வீட்டில் தான் நிம்மதியாக தூங்க முடியல. பத்து பாத்திரம் தேய்ச்சி தேய்ச்சி தேஞ்சி போய் கிடக்குறேன். அதனால எங்கேயாச்சும் நிம்மதியாக தூங்கலான்னு வந்துட்டேன் நான்.
இல்ல வச்சுக்கணும், நான் இல்ல வச்சுக்கோ. வச்சுக்கோ. இது தண்ணி ஸ்கிரீன் ஃபுல்லா தெரியுதுப்பா.
ஓகே சாரி, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட வந்துட்டோம். படம்லாம் சூப்பராக இருந்தது. உங்கள் ஃபேஸா அவு அவு உங்கள் ஃபேஸா.
மொக்க படம்,
ஆனால் இவன் பண்ண சாட்டை பண்ணுங்க, அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை.
மொக்க படம் தானேப்பா.
நான் சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவனை சாப்பிட உட்கார வச்சா ஒன்றும் நாங்கெல்லாம் பரோட்டா, இவருக்கு மட்டும் ஸ்பெஷலு முஃபேசாக்கு.